வீரமலை காட்டிலையே இளையானே அண்ணர்களே அண்ணர்களே வீரமலை காட்டிலையே.
வீரமலை அக்காரோவட்டே விளையாட வரும் அண்ணாகிய முகம் வீரமலை அக்காரோவட்டே. சொன்னார் ஓடகடி சங்கர், அண்ணா பெரியண்ணா, வந்த வேலையானது முடிந்து விட்டது, புறப்படுங்க போகலாம் என்று சொல்ல, அப்ப சோழர் ஆயிரம் பேர் வந்து ஓடி அடியாந்து வழிமறிக்கிறாங்க.
அடடே ஏனுங்கண்ணா ஏ போலாம் வாங்க. ஆமாம்.
வல்லவனை வணங்கித்தான் கொல்ல வேணும், எப்படியாவது இவர்களை வேலையை முடிக்கணும்னா தந்தர வழியில் தங்க வைக்கணும்.
ஏ சரி.
அப்பா காராள மக்களே, உங்க ஐயங்காலத்தில இருந்து வந்தா விருந்தாடாம போக மாட்டாங்க.
ஏனுங்க ஐயா? அப்படிங்களா?
எங்க மாளிகையில இருந்து விருந்தாடி விட்டு புறப்பாடுதான் போவாங்க.
சரி. அப்படிங்களா?
அதனால நீங்களும் விருந்தாடி விட்டு போகலாம் இருங்க என்று சொல்லையிலே அப்ப சொன்னார் காராள சாமிகள், ஆனால் நாங்க குளிக்காம அன்னம் வருந்த மாட்டோம் என்று சொல்ல, உங்களுக்கு தண்ணியானது ரெடியாகுது போறங்க என்று சொல்லி சூழ்ச்சி பண்றாங்க.
ஆ சரி. ஆம். அடடா. ஆம். ஆமாங்க. சரி. ஆம். சரி.
அப்போ சோழர்கள் தானே, அண்ணன்மார் சாமிகள் வீராசாலியாக இருக்கிறாங்க, இவர்களை வேலையை முடிக்கணும்னு சொல்லி அப்போ
ஆம். அடடா. ஆ ஆமாம். சொல்லுறாங்க மனைவிமார்கள்.
ஆனா காவலாளிகளை கூப்பிட்டு, ஐயா ஏழு கொப்பரை தண்ணிய சுண்ட காய்ச்சடிச்சு வைங்க, ஒரே கொப்பரை தண்ணியா என்று சொல்லி ஏழு கொப்பரை தண்ணிய சுண்ட காய்ச்சி வைக்கிறாங்க, ஒரே கொப்பரை தண்ணியா.
ஆம். ஏ ஒரே குப்புற தண்ணியா? ஆம்.
அப்போ என்ன தேய்க்கிற மல்லர்களை கூப்பிட்டு அண்ணன்மார் சாமிகளை அவரை வச்சு நல்லெண்ணையானது ஓட்டு தேய்க்க என்ன தேய்க்கிறாங்க?
ஆம். சரி. ஆம். என்ன தேய்ப்பு போடுறாங்க?
என்ன தேய்ச்சு என்னைனா சோளக்குழி அதுக்கு மேல மூடாக்கு போட்டு உட்கார வச்சு என்ன தேய்க்கிறாங்க?
ஆ சரி. ஆ
அண்ணாமார் என்ன தேய்ச்சு வெந்தண்ணி ஊத்தி சோளக்குழிகளை போட்டு புதைச்சு போடலாம்.
ஆஹா.
ஆமா.
அப்ப என்ன ஆகுன்னா அண்ணமாருக்கு வெந்தண்ணி விட்டா வெந்து தணிஞ்சு போயிருவாங்க அப்படின்னு சூழ்ச்சியானது பண்ணி இவர்களுக்கு அப்ப என்ன தேய்க்கிறாங்க மல்லர்கள் வந்து என்ன தேய்க்கையில அண்ணன்மார் சாமிக்கு என்ன தேப்புகள் போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க.
மாண்டு போயிருவாங்க. ஆம். ஆ ஆம். சரி.
அப்ப எம்பெருமா மாயவர் தானே, ஆனா விட்டெறிஞ்சார் வெந்நீரை அந்த மூடாக்கு வந்து அந்த மூணு கல்லானது கீழே விளையாடுன்னு சொல்லி அனுப்புனார் ஏவலாள்களை.
அடடா. ஆ ஆம்.
அப்ப ஏவலாளர்கள் வாங்கி பிடிச்சிருக்கிறாங்க.
ஆஹா.
அண்ணன்மார் சாமி என்னத்தை பானதை போட்டு இந்த ஏழு கொப்பா தண்ணியை சுண்ட காய்ச்சி வச்சிருக்கிறாங்களே, அதைய கிட்டி போட்டு தண்ணியை மோந்து மேல ஊத்துறாங்க.
போட்டு ஆமா. ஆமா.
அண்ணமார் சாமி வெந்து போகட்டும்னு சொல்லி அப்ப எம்பெருமா மாயவருடைய சூழ்ச்சியினாலே வெந்நீரை விட்டு கையை காட்டி காட்சி அளிக்க சங்கருக்கு தண்ணியானது சுடமாட்டேங்குது.
ஆஹா. சரி. ஆஹா. ஆ. சரி.
என்னடா இது இப்படி சுழுக்கு சுழுக்குன்னு மோந்து எப்ப நான் குளிக்கிறது, வேற வீட்டுக்கு வெற்ற கணத்துக்காக போவது என்று சொல்லி ஓட கடிச்சங்கிற அந்த
குளிக்க முடியும். ஆஹா.
ஏய்.
கொப்பரைக்குள்ளதானே துள்ளி குதிச்சாரே குதிச்சாரே அண்ணே துள்ளி குதிச்சாரே துள்ளியான பூச்சி வானே பூச்சி வானே
ஆமாம்.
குதிச்சாரங்கண்ணா கொல்லை குதிச்சார
குதிச்சாரே
உள்ளேட பூச்சி போல பொங்கி போல.
தங்கர உள்ள கொப்பரை கொள்ள எட்டி குதிச்சு முக்கிளியானது போட்டு நிமிந்து தட்டினாரு கூந்தலை.
ஆம். சரி. கூந்தலை.
அப்படி கூந்தலை தட்டுகின்ற பொழுது இந்த தண்ணியானது போய் சுத்தி இருந்தாங்க பாரு சோழர்கள் தூதர் யாவர்களும்.
அடடா. ஏ. ஆமாம்.
இந்த வெந்தண்ணி போய் மேல வட்டோன்னையும்
தெரிக்கவும்
ஆமா
இவர்களுக்கு சங்கம் பழம் போல சரியலமே கொப்பளம், புங்கம் பழம் போல பொன்மேனி எல்லாம் கொப்பளமாகுது.
கொப்பளமாகுது. ஆமாம்.
ஐயோ, இவ சரியான ஒரு மாயாவி ஆட்டிருக்குது,
ஏய்.
ஆஹா ஆமா
மந்திரவாதி ஆட்டிருக்குது. ஏழு கொப்பரை தண்ணிய சுண்ட காய்ச்சி அடிச்சு ஒரே கொப்பரை தண்ணியா வச்சோம், இவியல ஒண்ணும் பண்ணலையே.
மாத்தி வச்சமே. ஏய்.
ஆனா நம்ம மேல ஒரு இப்படி வெந்து போச்சு.
அடடா.
என்ன எல்லாரும் போய் முறையிட்டாங்க சோழர்கிட்ட போய்.
ஆமாம்.
அப்ப சோழ மன்னர் பார்த்தார், அடடா, இவர்களை கொல்ல வேணும்னு சொன்னால்
சரி. ஏ. ஆம்.
ஆ
உங்கர உணவுல நஞ்ச கலக்க வேணும்.
சரி.
பதினெட்டு வகை பதார்த்தங்களோடு சாப்பாடு தயாராகுது.
ஆம். அடடா.
ஆனா இந்த சாப்பாட்டுக்குள்ளதானே எட்டி கொட்டை இடிமுதல் சொல்லக்கூடிய பசா பாசானமானது உங்கர உணவுல நஞ்ச கலக்கிறாங்க.
சரி. ஆம். ஆ. பாசனம். ஆம். ஆமாம்.
அனைத்து விஷமானதை கலக்கி வச்சிருக்கிறாங்க.
ஆஹா
அண்ணன்மார் சாமிகள் குளித்து விட்டு வந்து
ஆம்.
ஆ
அந்த உலக்கூட மண்டலத்திலே வந்து உலகெல்லாம் காக்கின்ற உலகம் தான் வந்தாவா, வானெல்லாம் காக்கின்ற வரவேஸ்வர கடவுளை சித்தமெல்லாம் சிவன்மயம் என்ற திருநீரான அணிந்தார்கள்.
சரி. ஆம். சரி. ஆம். ஆ.
அணிந்து விட்டு அன்னமார் சாமிகள் அப்ப இருந்து விருந்தாருக்கு வராங்க.
ஆம். சரி.
விருந்தாட வருகின்ற பொழுது ஆனா தரவான இலையானது போட்டு வச்சு சாப்பாடு பரிமாறுறாங்க.
அடடா. ஆமாம்.
பதினெட்டு வகை பதார்த்தங்களோடு சாப்பாடு போடுறாங்க.
சரி.
அத்தனை விஷதுல.
ஆமாம்.
அப்ப அன்னமார் சாமிகள் கிழக்கு முகமாக அமர்ந்து அன்னமர்ந்தருக்கு ரெடியாகிறாங்க.
அமர்ந்து ஆஹா ஆ
இந்த நேரத்திலே ஆனால் ஏழ பிரதேச எம்பெருமா மாயவர் சூழ்ச்சியினாலே
ஆமாம்.
விட்டா அன்னமார் சாப்பிட்டாங்கன்னா அன்னமார கொன்று விடுமே, கொடுத்த வரத்துல குறை வந்து நேர்ந்து போகும், தந்த வரத்துல நமக்குரசலாக நேர்ந்து விடும் சொல்லி
ஏய். அடடா. சரி. ஆம்.
சொல்லி
அப்ப எம்பெருமா மாயவர் சட்ட பூனை என்று வடிவெடுத்து
அடடா. வடிவெடுத்து.
வடிவெடுத்து ஆமா
எட்டி குதித்தார் மாயவர். எட்டி குதிக்கின்ற பொழுது இந்த மாயவர் வந்து இலை மேல குதிச்சுட்டாரப்போ
சரி.
ஆமா
இலை மேல பூனையா குதிச்சு போகையில சாப்பாடு தட்டி விட்டுருச்சு.
அடடா. ஆமாம்.
தட்டி விட்டோன்னேமா அண்ணா வரியண்ணா சற்றே பொறுத்துங்கள்,
சரி. ஏனுங்க?
போடுங்க.
எச்சவட்ட உணவை சாப்பிட்டா அச்சம் கலங்கிவிடும், காரால குளத்துக்குற கேவலம், நீங்க புறப்படுங்க வேறாம் என்று சொல்ல அன்னமார் சாமி அன்ன வருந்தாமே ஹரிராமன் துணையோடு அண்ணன் வருந்தாமே அப்ப அண்ணமாரு புறப்படுறாங்க.
ஆமா கேவலம். ஆமா சார். ஆஹா சார். ஆமா சார்.
அப்படி புறப்பட்டு வரையிலே இவர்களுடைய முன்னால வந்து இப்ப சோழாயிரம் பேர்கள் வந்தாரே.
ஆம். ஏ.
அப்ப காலில் விழுந்து கதறி அழுகிறாங்க.
சரி.
எப்படின்னு கேட்டா, ஐயா காராள மக்களே, வாய்தா கட்டி விட்டு நீங்க ஊருக்கு புறப்பட்டு போறோம்னு புறப்படுறீங்க.
ஆ. ஆம். அடடா.
ஆனா எங்க சோழ நாட்டுல வாருங்க ஐயா, ஐயா தெய்வம் அந்த தெய்வம் கும்போடாமே கும்போடாமே
ஆ. ஏ. ஐயா கும்பிடாமே கும்பிடாமையா.
சாமி எங்கே ஆனந்தெல்லாம்
ஆமா
ஆலயம் தோலக்கம் இல்லை, தோலக்கம் இல்லையா
தேவா தேவா கும்பிடாமையா கும்பிடாமையா.
நாட்டிலாத கும்பிடாமே கும்பிடாமே.
காண நல்லா காண நல்லா தொடக்கம் இல்லையா, உலகம் இல்லையா,
சாமி அந்த ஆனந்தெல்லாம் ஆலயந்தோலக்கம் இல்லை, தோலக்கம் இல்லையா
தொடக்கம் இல்லையா, தொடக்கம் இல்லையா.
எங்களோட ஆங்கிலையும்
ஆமா ஆமா
அங்கே ஐயோ கூட்டம் இல்லை, அவங்க கூட்டம் இல்லையா
காண நல்லா காண நல்லா தொடக்கம் இல்லையா, உலகம் இல்லையா.
துளக்கம் இல்லை, துளக்கம் இல்லையா.
எங்க அங்கேளையோ அங்கேளையோ கூட்டம் இல்லையா, கூட்டம் இல்லையா.
அவன் அங்கோ பெண் தெய்வம்
ஆமா
பெண் தெய்வம் கும்பிடாமே கும்பிடாமே.
ஐயா கும்பிடாமே கும்பிடாமே.
நாட்டையாத பெண்ணெல்லாம் பெண்ணே தோலக்கமில்லை தோலக்கமில்லையா.
பெண் தெய்வா பெண் தெய்வா கும்பிடாமே கும்பிடாமே.
ஐயா எங்க சோழ நாட்டில்தானே நாங்க தெய்வம் கும்பிடாவே, எங்களுக்கு ஆனந்தோலக்கமில்லை அங்கேயோ
ஆமா சரி
ஓட்டம் இல்லை
நாங்க பெண் தெய்வம் கும்பிடாமே, எங்க நாட்டுல பெண்ணும் தூளக்கமில்லை பெண்களையோ.
சரி.
ஓட்டம் இல்லை.
அதனாலே எங்களுடைய குடிகள் விளங்காம இருக்குது, வம்ச விருத்தி இல்லாம இருக்குதுங்க ஐயா
ஆ ஆமாங்க சுவாமி. ஆ
ஆமா,
என்ன சொல்லி காலை புடிச்சு கதறி அழுகிறாங்க,
சரி.
அழுகிறார்கள்.
சூழ்ச்சி பண்றாங்க.
ஆ அடடா ஏய்
இது கண்ட ஒண்ணாமல சாமி ஆனா ஆணும் துறக்கவில்லை ஆண்களையோ கூட்டமில்லை, பெண்ணும் துறக்கமில்லை பெண்களையோ கூட்டமில்லைன்னு சொல்றாங்களே,
அடடா
ஆஹா,
இதுக்கு என்ன பண்ணணும்
ஆமா
பண்ண முடியும்,
என்று சொல்லையிலே ஐயா காணாச்சுனை தீர்த்தமானது கொண்டு வர வேணும்,
அடடா ஏ
கொண்டு வர வேண்டும்.
ஆமாங்க.
கருணொச்சி புஷ்பங்களானது கொண்டு வந்து அதைய கொடுத்த
ஏ ஆ
சரி,
நாங்க எங்க கோயிலை சாட்டி
சாமி கும்பிடுவாங்க.
ஆஹா,
கோயில ஆண்டவனை கும்பிடுவோம்.
வேண்டோம்.
ஆமாங்க.
அப்படி கும்பிட்டதும் ஐயானா எங்க ஆண்களை பெண்களை விருத்திகளாகும்.
ஆ அப்படியா?
விருத்தைகளாகும்.
அதனால இந்த காணாச்சோனை கொண்டு வராம இருக்குது,
சரிங்க.
ஆஹா
கர்மொச்சி புஷ்பங்களானது கொண்டு வராம இருக்குதுங்க சுவாமி,
சரி சரிங்க.
சுவாமி.
நாங்க என்ன பண்ணுவோம்
ஆம்
ஆமா
என்று சொல்லையிலே
ஏ
ஆமா
அண்ணன் தம்பிங்க நீங்க சோழர் ஆயிரம் பேர் இருக்கிறீங்க, நீங்க போய் கொண்டு வர வேண்டியதேனோ என்று சொல்லையிலே
இருக்கிறேங்க. ஆமா
ஏ ஆம்
ஐயா இது நாங்க செய்யக்கூடிய காரியம் அல்ல.
ஆ
கிடையாதுங்க.
காரியம் அல்ல.
ஏன்னா வாய்தா கட்டிவிட்டு வரிப்பணம் செலுத்திவிட்டு
ஆம்
சரி.
சரி.
உங்களுடைய வம்சத்தார்கள் தான்
ஆம்
ஆ
இந்த காணாச்சோனை தீர்த்தமானதை கொண்டு வந்து கொடுப்பாங்க,
வருது அந்த வராம கொடுப்பாங்க.
ஆமா
கர்ணொச்சி புஷ்பங்களானதை கொண்டு வந்து கொடுப்பாங்க.
ஆம்
கொடுப்பார்கள்.
அதை வச்சு நாங்க கும்பிட்டு வருவோம். இது உங்க மிராசு,
ஆமா சுவாமி. ஏ
மிராசு ஆமா
அதை நீங்க தான் கொண்டு வரணும், நாங்க கொண்டு வர முடியாது
ஆமாங்க சுவாமி. ஆம்
முடியாது.
என்று சொல்லி சூழ்ச்சி பண்றாங்க.
ஆ சரி.
சரி.
அப்படியா ஐயா சோழர்களே,
ஆ ஆம்
ஆ
ஒரு நாள் ஒரு வருடத்துக்குள்ளே ஏறிய பொழுது இறங்குறதுக்குள்ளாகத்தானே
சரி. ஆமாம்.
ஆமா ஆஹா
நாங்க போய் கொண்டு வரோம்.
சரிங்க.
காணாச்சோனை எங்க இருக்குது,
ஆஹா
ஆம்
கர்ணொச்சி புஷ்பங்கள் எங்க இருக்குது என்று சொல்ல, ஆனால்
இருக்கிறது. ஆமா.
ஆ
ஆ
சதுரகிரி என்ற மலை இருக்குது.
ஆமா.
ஆம்
அந்த சதுரகிரி மலை மேலதானே
சரி
சரிங்க.
காணாச்சோனை இருக்குது, கர்ணொச்சி புஷ்பங்கள் இருக்குது.
ஆம்
அதைய கொண்டு வந்து கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு புண்ணியமா போயிரு, இது உங்க மிராசு
இருக்கிறது. ஆஹா ஆஹா மிராசு
ஆமாம்.
என்று சொல்லி சூழ்ச்சி பண்றாங்க.
ஆமா.
இது கண்ட காராள சாமிகள் காராள குலத்தில் இருந்த வேளாள பூஜியான எங்க இடத்துலதானே
சாமிகள் ஆ
அடடே,
அடிமை என்ற பேர்களுக்கு கொடுமை ஒரு காலமில்லை,
ஆமா
காலமில்லையே.
தஞ்சம் என்ற பேர்களுக்கு பஞ்சம் ஒரு நாளும் இல்லை, இதோ புறப்பட்டு கொண்டு வந்து கொடுக்கிறோம்
ஏய்
ஆமா.
என்று சொல்லி அண்ணமார் சாமிகள் வாக்குறுதி கொடுத்தாங்க.
ஆ கொடுத்தார்கள்.
அப்பவே நினைச்சாங்க, அண்ணன்மார் சாமிகளை இந்த காணாச்சோண மேல ஏத்தி விட்டோம்னா
ஆஹா சரி. ஆமா
மலை மேல ஏத்தி விட்டோம்னா
மலை மேல ஏறக்கு ஏணியோ படியோ
ஆமா
ஏது ஒண்ணும் கிடையாது.
தடமோ கிடையாது.
ஆம்
கிடையாது.
எப்படியாவது நூலேணி கட்டி நூலுடைய மேல ஏத்தி விட்டோம்னா
ம் ஆமா.
ஆமாம்.
நாம ஏணி எடுத்துக்கலாம்.
ஆஹா ஆ
ஏணி எடுத்து போட்டு ஒரு சீக்கிரமாக நாம தானே
சரி.
சரி.
அடடே.
வளநாடு போகணும்.
ஆமாம்.
போக வேண்டும்.
வளநாடு போய்
சரி.
போய்
இந்த
தங்காபுரம் வீடு பார்க்க வேணும்.
மேநாட்டு ராஜா ஆயிரம் பேரையும் வர சொல்லி
ஆ
ஆஹா
ரெண்டாயிரம் பேரும் போய்
ஆ
ஆமா.
நாம வடநாட்டுல போய் பொன்பொருளை எல்லாம் அபகரிச்சு கொண்டு வர வேணும்,
ஆமாம்.
ஆமா.
நாடுகளை எல்லாம் கைப்பற்றி வர வேணும் என்று சொல்லி திட்டம் தீட்டுறாங்க இந்த சோழர்கள்.
ஆமா. ஆஹா சரி.
அப்பத்த இந்த மேநாட்டு அரசர்கள் வந்திருந்து யாவரும் அங்க வளநாடு போய்
ம் ஆமா.
ஆம்
ஆஹா
அண்ணன்மார் தங்கைன்னு சொல்லி குப்பாய சிறை எடுப்பாங்க.
சரி. ஆம்
ஆமாங்க.
இப்படி சிறை எடுக்கக்கூடிய நிகழ்ச்சிகளும்
சரி.
ஆமாங்க சுவாமி.
அண்ணன்மார் சாமிகள் சதுரகிரி மலை மேல வாருங்க.
ஆம்
ஆமாங்க.
மலை மேல இருந்து மலையை வெட்டுகின்ற, ஏன்னா இறங்குற கேணிகளை மலையை வெட்டுவாங்க.
ஆமாம்.
ஆமாங்க.
அப்படி மலையை வெட்டியதங்க சங்கர் கை சோர்ந்து மெய் சோர்ந்து கனத்த மொழிகள் தான் சோர்ந்து
சரி.
ஆமாங்க.
விளஞ்சோந்து.
சங்கர் சோக்கை ஆவார். அப்போ மலை மேல அப்படி சோக்கை ஆகிய பாருங்க.
ஆம்.
இங்க எங்க படுகளம் பாடி பாடி போவர்க்கு பாழ்
பாடி பாடி பாவக்கு பார் மங்களம்.
பாடி பாடி போவர்க்கு பாழ் மங்காளம் பழைய பக்கீரம் தோழர் போவர்க்கு சுபமங்காளம்.
சுபமங்காலம் ஜெயமங்காலம் ஜெயமங்காலம் சுபமங்காலம். சாமி என்று மனசை சோழநாடகத்தினால் அவனுக்கு நடத்தி வைக்கும்.